Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் என்னென்னா, சென்னை மெரினா கடற்கரையில் உணவு திருவிழா வந்து இன்னிலேருந்து தொடங்கப்பட போகிறாங்க. பொதுவாகவே நம்ம எல்லோரும் பீச்சுக்கு போனோம்னா கடற்கரையில் பீச்சில் என்ஜாய் பண்ணுறதுக்கு போவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது உணவு திருவிழா இதுக்காகவே கம்பல்சரி வந்து மெரினா பீச் போய் ஒரு விசிட் பண்ணியே ஆகணும். இந்த உணவு திருவிழாவில் என்னெல்லாம் இருக்க போகுது? இந்த உணவு திருவிழாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கறது முன்னாடி நம்ம நியூஸ் சேனல் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழே வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் இணைஞ்சு வந்து நடத்துகிற உணவு திருவிழா தான் இது. இது வந்து சென்னையில் மெரினா கடற்கரையில் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான்கு நாட்களுக்கு நடைபெற போகுது. இந்த உணவு திருவிழாவை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துவங்கி வைக்கிறாரு. இந்த குறித்து அறிவிப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து இன்னைக்கு வந்து வெளியாகியிருக்கு. இதில் வந்து என்னென்ன இருக்க போகுதுன்னா, பல நூறு வகையான சைவ உணவு மட்டும் இல்லாமல் அசைவம் பிடிச்சவங்களுக்கு அசைவங்களுக்கு. இந்த உணவு திருவிழாவில் என்னெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், நானே சொல்லிடுறேன். பல நூறு வகையான வெஜ் ஐட்டம்ஸ் இருக்குது, சைவ உணவும் இருக்குது, அசைவ உணவுகளும் இருக்குது. இந்த உணவுகள் எல்லாமே எஃப்எஸ்எஸ்ஏஐ சான்றிதழ் பெற்ற தயாரிப்புகள்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் மெரினாவில் ஒவ்வொரு மாவட்டத்தோட சிறப்பான உணவு என்னன்னு பார்க்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஸ்பெஷல் உணவு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பல வகையான உணவுகளை இதில் வந்து விற்கப்படுறாங்க. இந்த உணவு திருவிழாவில் சுய உதவி குழுக்கள் மூலம் வந்து தயாரிக்கப்படுறாங்க. ரொம்பவே ஹைஜீனாகவும் இருக்க போகுது. இது வந்து இருபது டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மெரினா கடற்கரையில் நடக்க போகுது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய மற்றும் பண்பாடு உணவுகள்லாம் வந்து இதில் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ரெடி டு ஈட் வகை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து முந்திரி வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம், பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நாட்டு சர்க்கரையோட சேர்த்து எள்ளு உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை இந்த மாதிரி விற்க போகிறாங்க. இந்த உணவு திருவிழாவுக்கு யார் வேணால் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ தான். இதுக்கு டைம் இருக்குது. இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். மீதி மூணு நாட்கள் பார்த்திங்கன்னா மத்தியானம் பன்னெண்டரை மணிலேருந்து இரவு எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். இந்த உணவு திருவிழாவில் உயர்தர உணவகங்கள், இப்போ ரிச்சாக இருக்கும் ஹோட்டலுக்கு கொஞ்சம் பேரால் போக முடியாது. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஹோட்டலில் விற்பனை செய்யப்படுற உணவு வகைகள் கூட இங்கே வந்து அதே டேஸ்ட்டில் கொடுக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு வாய்ந்த சுவையும் தரமும் நிறைந்த கோவை கொங்கு மட்டன் சிக்கன் பிரியாணி, அது மட்டும் இல்லாமல் Krishnagiri no oil no boil food, Karur வந்து தோல் ரொட்டி மட்டன் கிரேவி, நாமக்கல்ல வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன், தருமபுரி ரவா கஜூர், நீலகிரி ஃபேமஸாக இருக்கிறது ராகி களி அவரை குழம்பு, திருப்பூரில் முட்டை ஊத்தாப்பம், காஞ்சிபுரம் கோவில் இட்லி, சிவகங்கை மட்டன் உப்பு கறி, புதுக்கோட்டை சுக்குமல்லி காஃபி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துலேயும் எந்தெந்த ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்தெல்லாம் ஸ்பெஷலான உணவுகளோ அது எல்லாமே கிடைக்க போகுது. ஆற்காடு பிரியாணி, வேலூர் ராகி கொழுக்கட்டை, மதுரை கறி தோசை, விருதுநகர் கரண்டி ஆம்லேட், தஞ்சாவூர் பருப்பு உருண்டை குழம்பு, திருச்சி நவதானிய புட்டு, மயிலாடுதுறை இறால் வடை, நாகப்பட்டினம் மசால் பணியாரம், கன்னியாகுமரி பழம் பொரி, சென்னை தயிர் பூரி. இது மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் வந்து அறுபத்தி ஐந்து சுய உதவி குழுக்களை சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர், இது வந்து பெண்கள் வந்து உடனடியாக சமைச்சு சுகாதாரமான முறையில் பரிமாறுற வகையில் முப்பத்தஞ்சு அரங்குகள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க மெரினாவில். உடனடியாக சமைப்பதற்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றதுக்கும் ஏற்ற ரெடி டு ஈட் வகையான வறுத்த முந்திரி, நாட்டு சர்க்கரை எள்ளுருண்டை, வேர்க்கடலை, நெய் லட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கருப்பு கவுனி அரிசி லட்டு, கோவை பீட்ரூட் மால்ட் பொடி, கடலூர் சங்குப்பூ சர்பத், தருமபுரி குதிரைவாலி ரோஸ்ட் லட்டு, திண்டுக்கல் காரா பூந்தி, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, காஞ்சிபுரம் முட்டை மிட்டாய், சேலம் ஆட்டையாம்பட்டி முறுக்கு, கரூர் பாசிப்பருப்பு உருண்டை. பாருங்கள், சொல்ல சொல்ல போகிட்டே இருக்குது லைன். இது மட்டுமான்னு கேட்காதீங்க, இன்னும் நிறையவே இருக்குது பாருங்கள். கிருஷ்ணகிரி மசாலா தட்டு வடை, மதுரை தொத்தல் நாகப்பட்டினம் சுண்டைக்காய் வத்தல், நீலகிரி ஸ்ட்ராபெரி ப்ளூபெர்ரி, ராமநாதபுரம் லொத்தல், தென்காசி தேன் நெல்லி, திருநெல்வேலி அல்வா, தூத்துக்குடி உடன் உடன்குடி கருப்பட்டி, திருச்சி மணப்பாறை முறுக்கு, திருவண்ணாமலை சிமிலி, இது மாதிரி அறுபத்தி ஏழு வகையான ரெடி டு ஈட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உணவு தரச் சான்றிதழ் எஃப்எஸ்எஸ்ஏஐ பெற்ற இருபத்தி நாலு குழுக்களை சேர்ந்த மகளிர் வந்து சுகாதாரமான முறையில் கலப்படம்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஹைஜீனிக்காக செஞ்சு நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. பேக்கிங் செஞ்சு விற்க போகிறாங்க. அதனால ஆறு அரங்குகள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த சுய உதவி குழுக்களை உற்பத்தி செய்கிற கைவினை பொருட்கள் கூட நாற்பத்தஞ்சு வகையான பொருட்கள் வந்து மூன்று அரங்குகளில் விற்பனை செய்யப்பட துவங்க போகிறாங்க. இது வந்து வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே நடைபெறும். இந்த மகளிர் சுய உதவி குழுக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் வந்து இதை வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து மகளிருக்கு ஊக்கம் அளிக்கிற வகையிலும் பொதுமக்கள் அனைவரும் வந்து சுய மகளிர் குழுக்களை உணவு திருவிழாக்கு வந்து உங்களோட என்ட்ரி கொடுத்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் சத்தான உணவையும் சுவையான உணவையும் ஆரோக்கியமான உணவையும் உண்டு மகிழ வாருங்கள் அன்போடு அழைக்கிறாங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
இவ்வளோ ஐட்டம்ஸ் விற்கிறாங்க. ஸோ எவ்வளோ க்ரௌட் வரும்னு யோசிக்கிறீங்க. அந்த க்ரௌடுக்கான பார்க்கிங் பிளேஸும் நீங்கள் யோசிக்க தேவையில்ல, நானே சொல்லிடுறேன். சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் ராணி மேரி கல்லூரி ஆகிய இடங்களில் வந்து பார்க்கிங் வந்து ஃப்ரீயாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலவசங்களாக வாகனங்களை வந்து நிறுத்துவதற்கும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. உணவு திருவிழாவுக்கு வருகை தரும்படி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அனுமதி முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். அறுசுவை உணவுகளை வந்து உண்டு மகிழ எல்லாரும் மெரினாவுக்கு வாருங்கள். சும்மாவே வான்னா வருவாங்களா? அதே இது ஃபுட் ஃபெஸ்டிவல்லாம் எப்படி வராமல் விட்டுருவாங்களா? கண்டிப்பாக எல்லாரும் வருவீங்க நம்புகிறேன். யார் யாரெல்லாம் மெரினா பீச்சுக்கு போய் ஃபுட் ஃபெஸ்டிவலில் என்ஜாய் பண்ண போகிறீங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னையில் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Please like and subscribe. Tata, bye.